ஆன்மீகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? Iraiva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அடுத்து என்ன பார்க்க போறோம் நம்ம கடகராசி. ஏன்னா மிதுனத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ராசி கடகராசி தான். கடகராசி அப்படின்னாலே வந்துட்டு சந்திரனுடைய ஆளுமையை அப்படியே வச்சுட்டு இருக்கோங்க. ரொம்ப ஒரு மாதிரி ரியாலிட்டியை நம்ம பேசுகிறோம் அப்படின்ற மாதிரி சுகர் கோட்லாம் கொடுக்காம நான் சொல்லணும்னா கடகராசிக்காரங்க பயங்கரமான மூட் ஸ்விங்கில் இருப்பாங்க. ஒரு டிசிஷன் எடுத்துட்டு அது கரெக்டாக கரெக்டாக கரெக்டானு 10,000 தடவை அவங்களே வந்து செல்ஃப் அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கடைசியில தான் அவங்க ரிலீஸே பண்ணுவாங்க. அது வரைக்கும் ஒரு 15,000 தடவை அவர்களுக்குள் ஒரு போராட்டமே நடந்திருக்கும். நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்கானே அப்படின்னு தான் தெரியும். ஆனால் உள்ளுக்குள்ளே அவங்க ஒரு 10,000 தடவை கரெக்டாக இருக்கணும், கரெக்டாக அது கரெக்டாக இருக்குது இல்லைன்ற சண்டை இருக்கணும் இருக்கணும் இருக்கணும்னே அவங்களோட உள்ள என்ன அணைவுகள் ஓடிட்டே இருக்கணும். அப்போது அந்த இடத்துல உச்சம் படக்கூடிய ஒரு பிளானட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் குரு தான். அப்போது இந்த கடகராசிக்காரர்களுக்கும் இந்த 444 அப்படின்ற நம்பர் தான் பயங்கரமான லக்க தரக்கூடிய நம்பராக இருக்கும். இந்த 4 4 நம்பர் என்ன பண்ணால் ஒரு ஸ்டேபிலிட்டியை கொடுக்கும். ஃபஸ்ட்டு கரெக்டான டிசிஷனை எடுக்க வைக்கும். இந்த 444 அப்படின்ற நம்பர் என்னென்னா கரெக்டான டிசிஷனை எடுக்க வைக்கிறதுக்கு ஒரு உந்து சக்தியாக கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி கடகராசிக்காரர்கள் அடிக்கடி என்ன நம்பர் பார்ப்பாங்கன்னா 555 அப்படின்ற நம்பர் பார்ப்பாங்க. கண்டிப்பாக பார்ப்பாங்க. அவங்களுக்கு அந்த 555 அப்படின்ற நம்பர் பிடிக்கும். 55ன்ற நம்பர் மீது ஒரு மோகம் இருக்கும். ஏதாவது ஒரு 55 நம்பர் போச்சுன்னா ஐ அப்படின்னு அவங்களே நினச்சிப்பாங்க. அதே மாதிரி அந்த 11 அப்படின்ற நம்பர் வந்து அவர்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆளுமை செய்யும். ரொம்ப ரேராக 9 என்ற எண்ணோட அவங்க கனெக்ட் ஆவாங்க. ஏன்னா இது எல்லாமே என்னுடைய கான்செப்டில் எடுத்தோம் அப்படின்னா 1 4 9 இந்த இடங்கள்லாமே வந்து அதை நம்ம பிரிக்கலாமே, வேற மாதிரி இருக்கும். ஜோதிடத்தில் சர வீடு, ஸ்திர வீடு, உபய வீடுன்னெலாம் பிடிச்சோன்னா கிட்டத்தட்ட மேஷத்துக்கு ஈக்குவலான வீடு கடகம், கடகத்துக்கு ஈக்குவலான வீடு இந்த பக்கம் துலா, துலாமுக்கு ஈக்குவலான வீடு மகரம், இந்த மாதிரிலாம் போகுன்ற போது கண்டிப்பாக கடகராசிக்காரர்கள் இந்த 9ஆம் எண் மீது ரொம்ப மோகம் இருக்கும். 9ஆம் எண்ணா அவங்களுக்கு பிடிக்கும். ஏன்னாங்க செவ்வாய் நீச்சம் அடைகிறார். எப்பயுமே வந்து பிளானட்டாக தான் ஒரு மனுஷன் இயங்குவான், அதுதான் உண்மை. எப்படியாவது 9ன்ற நம்பர் அவங்களோட வண்டி நம்பராக வந்துடும். நீங்கள் நல்லா நோட் பண்ணி வச்சிங்கன்னா அவங்க ஏதாவது கார் வாங்கியிருக்காங்க, இல்லை வந்து பைக் வாங்குறாங்க, இல்லை ஏதோ ஒரு வீடு வாங்குறாங்க, இல்லை ஏதோ ஒன்று எழுதி பார்க்குறாங்க, இல்லை ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. நீங்கள் டக்குன்னு ஒரு நம்பர் சொல்லுங்களேன் அப்படின்னா கஷ்ட கடகராசிக்காரங்க வாயிலிருந்து வரது 5 இல்லை 9 இதுதான் வரும், இல்லை 1. இதை தாண்டி அவங்க வேறு நம்பரை வந்து யோசிக்க கூட மாட்டாங்க. இதுதான் அவங்களை ஆக்குபை பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நம்பராக இருக்கும். அப்போ இந்த மூட் ஸ்விங்லேருந்து அவங்க வெளில வர்றதுக்கு, இல்லை அவங்களுடைய ஸ்டேபிலிட்டி மெயின்டைன் ஆகிறதுக்கு, அதே மாதிரி அவர்களுடைய கற்பனை வளம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுக்கு, ரைட் டிசிஷன் எடுக்கிறதுக்கு இந்த 555 அப்படின்ற நம்பரும் 9 அப்படின்ற நம்பரும் கண்டிப்பாக தேவை. இந்த 9 நம்பரை எவ்வளோக்கு எவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ அவங்க ஆக்டிவேட் பண்ணிட்டு இருக்காங்களோ ஆட்டோமேட்டிக்காக கடகராசிக்காரங்க லைஃப்பில் ஜெயிச்சிடுவாங்க. அவங்க மொபைல் நம்பரே 9ஓட தான் இருக்கும். ஏதாவது ஒரு நம்பர் 9ஓட அவங்களுக்கு கனெக்ட் ஆகிடும். 9 மேலே ஒரு அதீத ஒரு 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 இணைப்போடையே இருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த ஐந்தாம் எண். ஐந்தாம் எண் வந்து அவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா புத்திசாலித்தனம், புதன் எல்லாமே புத்திசாலித்தனம். என்னதான் வந்து சந்திரனுக்கு வந்து புதன் பிடிக்காதனால சந்திரனோட பிள்ளை தான். நம்ம திரும்ப புராணத்துக்குள்ளெல்லாம் போக வேண்டாம். நார்மலாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு விஷயத்த புதுசா பண்ணணும், கிரியேட்டிவா பண்ணணும் அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கக்கூடிய ஆட்கள் கடகராசிக்காரங்க தான். அதாவது நான் நல்லா இருக்கணும், அடுத்தவங்க நல்லா இருக்கணுன்ற மாதிரி ஸ்கெட்ச் போட்டு கொடுப்பாங்க. ஏன்னா குரு அங்கே உச்சமடைகிற வீடு. நீ பண்ணியா அப்படின்னு கேட்டா, இல்லை இல்லை நான் பண்ணணும், ஆனால் நீங்க பண்ணுங்களேன் ஜெயிச்சிடுவீங்க அப்படிம்பாங்க. ஏண்டா உனக்கு இவ்வளோ விஷயம் தெரியுதுல்ல, அப்போ நீ பண்ணலாம்ல அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு அந்த இடத்துல பதில் சொல்றதுக்கு வாய்ப்பே இருக்காது. ஏன்னா மற்றவர்களை ஏற்றி விடக்கூடிய ஏணியாகத்தான் எப்பயுமே கடகராசி இருக்கும். Not only இப்போ, நான் எப்பயுமே சொல்ற விஷயம் என்னன்னா, முதல்ல உங்களை பார்த்துக்கோங்க, அப்புறம் அடுத்தவங்களை பார்க்கலாம், உங்களை பார்த்துக்கோங்க, அடுத்தவங்களை பார்க்கலாம். அந்த மாதிரி கடகராசி எப்பயுமே அடுத்தவர்களுக்காகவே கவலைப்படுபவர்களாக இருப்பார்கள். அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், உங்கள் கனிவான பேச்சால் கவரக்கூடிய கடகராசின்னு நான் சொல்லுவேன். அப்போ கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 3 எண்களும் அவர்களுடைய வாழ்வியலில் இணைந்து கொண்டே இருக்கும். அப்போ கண்டிப்பா வந்து இந்த 55 அப்படின்ற நம்பரையும் 444 அப்படின்ற ரூபா நோட்டு மட்டும் கிடச்சிருச்சுன்னா தயவு செஞ்சு கடகராசிக்காரங்க அதை எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு முதல்ல உங்க 2 கண்ணையும் ஒத்திட்டு அதை எடுத்து உங்க பர்ஸில் வைங்க. ஏன்னா இடது கண் சூரியன் வலது கண் சந்திரன்ற மாதிரி எல்லாம் ஒரு கான்செப்ட் இருக்கு. அப்போ கண்கள், அந்த கடகம் அப்படின்னு சொன்னாலே வந்து சந்திரனே சூரியனுடைய இயக்கத்தை வாங்கி தான் பண்ணி பிரதிபலிச்சுட்டு இருக்காருன்ற போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த 4 4 4 நம்பர் கிடைக்கிற நம்பர் கிடைச்சிச்சு. நீங்க கடகராசிக்காரங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, அதை எடுத்து உங்க கண்ணில் ஒத்திட்டு உங்களோட வேலெட்டில் வச்சு பாருங்க. அதை பத்திரமா வைங்க. எவ்ரி பௌர்ணமிக்கு ஒரு தடவை எடுத்து அந்த ரூபா நோட்டை கண்ணில் ஒத்திட்டு அந்த ரூபா நோட்டை உங்க நெஞ்சு, நான் சொல்றேன் இந்த இடத்துல நெஞ்சுக்கு நேரா அந்த ரூபா நோட்டை வச்சுக்கிட்டு எனக்கு இந்த மாதிரி பன்மடங்கு எனக்கு ரூபா வரணும் அப்படின்னு நீங்க வேண்டிட்டு அப்படியே ஒரு மூன் வாக் மட்டும் போயிட்டு வாங்க. அடுத்த பௌர்ணமிக்குள் நீங்க எண்ணியது எண்ணிய வரை கிடைத்தே தீரும். கண்டிப்பா உங்களுடைய ராசிநாதன் அதை கொடுப்பாரு. அதுக்கான சமிக்கைகளாக நீங்க 55 அப்படின்ற நம்பரையும் 9 அப்படின்ற நம்பரையும் நீங்க பார்ப்பீங்க. இதுதான் அதுக்கான காரணமா இருக்கும். உங்களுக்கு பிரபஞ்சம் ஒரு விஷயத்த சொல்ல போகுது, ரெடியா இருக்கு அப்படின்னா என்ன வரும்னா உங்களுக்கு 55 நம்பரும் 9ஆம் நம்பரும் தான் வரும். அப்ப இதுதான் உங்களை இயக்கி கொண்டிருக்கக்கூடிய தேவதை எண்கள். ஸோ கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரி பண்ணா காசு பணம் துட்டு மணி வந்துகிட்டே இருக்கும்.
இன்றைக்கி நான் ஒரு டிசிஷன் எடுத்துகிட்டு போகிறேனே, கரெக்டான ஒரு டிசிஷன் தானா இது எனக்கு? ஏன்னா நான் ஒவ்வொன்றுத்துக்கும் ஜோசியர்கிட்ட போய் ஃபோன் பண்ணி கேட்டுன்னு இருக்க முடியாது. ஏதாவது ஒரு ரூபத்தில் சொல்லுங்களேன், ஏஞ்சல் நம்பர் ஏதாவது பார்த்தா கரெக்டாக இருக்கும்ன்றாங்களே, எது நான் கரெக்டான டிசிஷன் எடுத்தேன்னா சொல்லுங்களேன்னா 222 காரில் போயின்னு இருக்கும். டப்பு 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 டப்புன்னு காரில் போவோம். ஐயோ நம்ம என்ன 222வாக பார்த்துன்னுக்குறோம், இது என்ன சமாச்சாரம்? உடனே ஃபோனில், ஓ நீங்கள் எடுத்த டிசிஷன் கரெக்டாக இருக்குன்னா you will see 222. Thank you.
இல்ல என்னன்னா அந்த 2ஆம் நம்பரே சந்திரனை சொல்றதுமா இயல்பாவே.
ஓஹோ ஓ
அப்போ ஒரு மனுஷனுக்கு வந்து நம்ம எடுக்கிற டிசிஷன் கரெக்டான ஃபிக்ஸ் பண்றவன் சந்திரன் தான்.
ஆ
அப்போ உங்க கண்ணுல தெரியுது அப்படின்னா அந்த நேரத்துல உங்களுடைய தாட் ப்ராசஸ் கரெக்டா பிரபஞ்சத்தை போயிருக்குன்றது அந்த சிக்னேச்சர் காட்டுது.
ஸோ இதுக்கு மேலே என்னம்மா செய்வார் அவர்?
அவ்வளவுதான்,
அவர் குரல் கொடுத்து பேசலம்மா.
ஏதோ ஒரு ரூபத்துல காட்டுவாரு.
ஆனால் குரல் கொடுத்து பேசிட்டாருன்னு வச்சுக்கோங்க, நம்ம பயந்துருவோம்.
நம்ம இந்நேரம் இருக்க மாட்டோம்னு வைங்க,
அசுரீரி, ஐயோ அசுரீரெல்லாம் நினைக்க மாட்டேன், ஐயோ இந்த வீட்டில் ஏதோ இருக்குது, ஏன்னா மனுஷன் தானே, மனுஷனுக்கு இதெல்லாம்.
ஏதோ இருக்கு வந்து உட்கார வச்சிருச்சு.
ஆனால் இந்த ரூபத்தில் காட்டுவார். அதே மாதிரி இப்போ ரேர் கேஷுங்க நம்ம கையில் கிடைக்கிறதே ரேர்.
ம். உண்ம, உண்ம.
எல்லாமே நம்பர் கொடுங்க, ஜிபே பண்ணுறேன், ஏபே பண்ணுறேன்னுறாங்க.
ம், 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 ம்.
அப்படி எனக்கு கேஷ் கிடச்சதுன்னா வச்சுங்களேன், இந்த படம் எனக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல பேர் கொடுக்கணும்னா இவங்க கொடுத்த காசில் நீங்கள் இருக்கணும்.
ஆ.
என்னென்ன டெஸ்ட்டுன்றீங்க, நீங்கள் ஏதாவது ரூபத்தில் இருக்கணும்.
<laughs>
எண்ணிட்டே இருப்போமா, வரவே வராது. என்னப்பா ரொம்ப சோதிக்காது, எனக்கு ரொம்ப அழுகையே வந்துடும் அப்படின்னா 369 வரும், 786 வரும்.
சூப்பர்மா.
It is happening Vidya. நான் சொல்கிறது வந்து நான் பொய் பேசலை.
உண்மம்மா. ம். புரியுது.
நான் பொய் பேசினா நாளைக்கு காலையில் உட்காந்து எழுதும்போது எழுத்தே வராது. அவர் அந்த மாதிரியெல்லாம் பனிஷ்மெண்ட் கொடுத்துருவார்.
<laughs>
சூப்பர்ப்பா, அவரை மாதிரி லவ்லி பர்சன் யாருமே இல்லை. அவர் நமக்கு வந்து அப்பா அம்மான்னு நினச்சா அவர் அப்பா அம்மா, ஃப்ரெண்டுன்னு நினச்சா ஃப்ரெண்டு, நமக்கு எல்லாமே அதும்மா.
ஆமா. ஃப்ரெண்டு. அவருதான்.
எனக்கு
அம்மா நீங்க வந்து எதுவும் இது பண்ணிக்க வேணாம்.
என் பொண்ணு சொல்லுவா, நீ என்ன காசில் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு 1000 ரூபாய் கம்மியாகவே கொடுக்குற, நீ என்ன எடுத்துன?
ம்.
அதில் வந்து 786. அம்மா உன் ட்ராயர் ஃபுல்லாக இதை தாம்மா வச்சுருக்கிற, 786 369 இதெல்லாம் எப்போதாம்மா செலவு பண்ணுவேன்?
<laughs>
நான் செலவு பண்ணுவேன் சொல்லுவாங்க, அவங்களே சொல்லுவாங்க. யாரும்மா சொல்லுவாங்க? இவகிட்டெல்லாம் வந்து பிரபஞ்சம் சொல்லணும்னு சொன்னால் பைத்தியக்காரின்னுவாங்க.
சொன்னா நம்மள ஒரு மாரி நெனச்சுருவாங்க.
ஆனால் அது மூலியமாக நமக்கு காட்டுவார். அந்த பணத்தில் அந்த நம்பர் வர வச்சு உனக்கு இது வரும், செல்வ செழிப்போட இருப்ப, இந்த படம் உனக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறத அவங்க கொடுத்த காசு மூலியமா அந்த நம்பர் மூலியமா சொல்லுது. இது நடக்குது.
கண்டிப்பா.
நான் இங்க உட்காந்துக்கிறேன், என் சாவியை கொடுக்குறேன், நீங்க போய் டிராயரை திறந்து பாருங்க, இல்லைன்னா என்னை வந்து கேளுங்க. எனக்கே மனசு வரும், ஐயோ இவன் 786க்காக இந்த பையன் தேடின்னு இருக்கானே, நம்ம அந்த 20 ரூபாயில 786 எடுத்து இந்த பையனுக்கு கொடுத்துடலாம், இப்படியெல்லாம் தோணுமா?
<laughs>
ஆனால் மனசு வர மாட்டேங்குது.
வர மாட்டேது. அந்த நம்பர் என்ன விட்டு போகக்கூடாதுல்ல.
ஆனால் நிறைய இருக்கு.
இருக்கு.
இது யாரும் அப்படி சொல்லுவாங்களான்னு தெரியாதும்மா, கடவுள் இதுவா சொல்ற.
இல்ல நானே என் பர்ஸ்ல 11 நம்பரு, 22 நம்பர், 44 வந்தா எடுத்து வச்சுக்கிறது. இல்லப்பா ராகுவ ஆக்டிவேட் பண்ணுங்க.
நிறைய வரும்மா.
சந்திரன் கன்னி ராசிக்காரங்களுக்கு 4 வந்துச்சா வச்சுக்கோங்க. என் கிளையண்ட் யாராவது வந்தாங்கன்னா, யாராவது நீங்க இந்த ராசியா? இருப்பா இருக்கான்னு பாக்குறேன். நான் சொல்லுவேன், இங்க பாரு, நீ வந்து மேஷ ராசியா 111 நம்பர் எடுத்து உன் பர்ஸ்ல வச்சுக்க, காசு செலவே ஆகாது உனக்கு, நீ வந்து சக்சஸ் ஆயிடுவ. மேடம் என்ன மேடம் நீங்க ஆட்டோ கதவை திருப்புனா ஓடுமான்னு, கண்ணாடி திருப்புனா ஓடுமான்னு கேக்குறீங்க, போய் பண்ணிப்பாரு, இதுதான் உனக்கான அறிகுறி. ஏன்னா நீ வேகத்துல இருக்க ஒரு விஷயத்தை சாதிக்க நினைக்கிறேன்ற போது உனக்கு இந்த நம்பர் உன் கண்ணில் படும். ரொம்ப ஒரு மாதிரி மூட் ஸ்விங்ல இருக்கியா, என்னால முடியவே முடியலையா, 22 நம்பர் கிடைச்சா வாங்கி உன் பர்ஸ்ல வச்சுக்கோ. ஈஸியா இயல்பா எனக்கு தெரிஞ்ச பஸ் சொன்னா இந்த ரிஷபராசிக்காரங்களாம் கொஞ்சம் ஒரு மூட் ஸ்விங்ல இருப்பாங்களா, நீ இந்த காசை வச்சுக்க, நீ செலவழிச்சிக்க மாட்டே, பத்திரமாவை உனக்கு காசு வந்துடும், நீ ஏன்னா அதுதான் நீ தேட போற. நான் டிசிஷன் எடுக்க தடுமாறுறேன், என்னால முடியவே முடியல அப்படின்ற போது
அம்மா இப்போ நீங்கள் சொல்கிறீங்கம்மா, ஆட்டோக்காரர்கிட்ட இந்த மாதிரி 222 வந்தாவோ 555 வந்தாவோ எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்றீங்க.
ம்
அவங்கக்கிட்ட காசே வரலன்னு என்ன பண்ணுவீங்க?
அதுக்கு ஒன்றுமே இல்லை, சும்மா ஏதோ ஒரு காகிதத்தை எடுத்தோமா, 369 எழுதணுமா, மடித்து வச்சுக்கிட்டோமா, அது வேலை செய்யும்.
ம். நம்மளே வச்சுக்கிட்டோமா? சூப்பர்மா, சூப்பர்.
பேப்பரில், வெறும் பேப்பரில் எழுதி நீ பர்சுக்குள்ளே வச்சுக்கிட்டாவே அது வேலை.
அம்மா திரும்பவும் சொல்றேன், நம்மளுடைய நம்பிக்கை மட்டும் தான் அங்க வேலை செஞ்சுட்டு இருக்கு. நான் எல்லார்ட்டையும் சொல்றது வந்து, நீ வந்து நம்பு, பஞ்சபூதத்தை நம்பு, இதை மட்டும் அதுல பண்ற பரிகாரம், பரிகாரம்ன்றது உனக்கு ஒன்றும் கெட்ட விஷயம்லாம் கிடையாது.
அவ்வளோதான். இதுதான் நம்பிக்கை. ஆ
நம்பிக்கை வச்சு நீ என்ன பண்றியோ இதுதாம்மா மேனிஃபெஸ்டேஷன்.
அம்மா
ஒரு இடத்துல போய் உட்கார விளக்கேத்துற நடக்கும் நீ நம்புற, அதனாலதான் அந்த கோயில் உனக்கு நல்ல விஷயத்தை கொடுக்குது.
நம்புறேன். ஆ ஆ
நீங்க சொன்னீங்க இப்ப முருகன் கோயில் போனேன்னு, எல்லாருக்கும் இந்த முருகன் நல்லது பண்ணியிருப்பாரான்னு நம்ம சொல்ல முடியாது.
ஆ சொல்ல முடியாது.
ஏன்னா சில பேர் போயிட்டு எனக்கு நடக்கலன்னு கூட சொல்றவங்க இருப்பாங்க.
ஆ இருப்பாங்க.
ஆனா நீங்க அன்னைக்கு நம்புனீங்க.
நம்பணும்.
உன்னை பார்த்தோன்னே ஐயோப்பா நான் தப்பா நினைச்சிட்டேன்ப்பா, நீங்க வந்து மன்னிப்பு கேட்டீங்க.
மன்னிப்பு கேட்டுடணும். நம்ம தப்பு செஞ்சோன்னு சொன்னால் மன்னிப்பு கேட்டுடணும். அதே மாதிரி நம்பிக்கைம்மா. நம்மளை இன்ஜின் டிரைவர் எங்கேயோ இருக்காரு, ட்ரெயினில் ஏறி உட்காடுறோம்.
ம், ம், ம்.
இந்த இன்ஜின் டிரைவரை ஒழுங்காக எடுத்துன்னு போய் நம்மளை மதுரையில் சேர்ப்பாருன்னு நம்பி தானே டிக்கெட் வாங்கி உட்கார்ற. ஒரு மனுஷனை நம்பும் போது நமக்கு மேலே இருக்க பவரை நீ நம்பி தான் பாரு.
சூப்பர்மா.
ஒரு ட்ரையலுக்காவது நம்பி பாரு.